என்னோட ஃப்ரெண்டு கால் பண்ணி, நீ அன்றைக்கி செஞ்ச கிராஃப்ட் நல்லா இருந்தது, எனக்கு அது மாதிரியே செஞ்சு தெரியான்னு கேட்டுட்டா. சரி, ஃப்ரெண்டு கேட்டுட்டாலே செய்யாமல் இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம்னு சொல்லிட்டு கார்ட்போர்டை ரவுண்டாக கட் பண்ணிட்டு ஸ்பூன்ஸ் எல்லாம் இது மாதிரி அலைன் பண்ணிட்டேன். அண்ட் நடுவில் வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான ஃப்ளவர் செய்யலாம்னு சொல்லிட்டு ஸ்பூன்ஸை இது மாதிரி கட் பண்ணிட்டு நடுவில் ஒரு ஃப்ளவரும் வச்சுட்டேன். அண்ட் இதுக்கு வந்து ரெட் கலர் அண்ட் சைட்ஸில் வந்து சில்வர் கலர் கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு கொடுத்து பார்த்தா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. சென்டர் பார்ட்டில் எல்லோ கலர் கொடுத்து ஃபினிஷ் பண்ணியாச்சு.
ஸோ பியூட்டிஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துகிட்டு போய் கொடுக்கணும். அதுக்கு முன்னாடி நாம ரெடி ஆயிடணும்.
டக்கு டக்குன்னு நானும் ஐலைனர், லிப்ஸ்டிக் எல்லாம் வச்சுட்டு ரெடியாக ஆரம்பிச்சுட்டேன். ஹேருக்கு வந்து ரோஸ்மரி வாட்டர் ஸ்ப்ரே யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இது 1 மந்த் சேலஞ்சாக நான் எடுத்துட்டு இருக்கேங்க. இது யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. ஸ்கேல்ப்ல படுற மாதிரி ஸ்ப்ரே பண்ணிட்டு நம்மளுக்கு பிடிச்சமான ஹேர் ஸ்டைலில் நம்ம செட்டப் பண்ணிக்கலாம். இது நான் கொஞ்ச நாளாக யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். பேபி ஹேரும் எனக்கு க்ரோ ஆக ஆரம்பிச்சுட்டு எனக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுதுங்க. நீங்களே பாருங்களேன், உங்களுக்கே தெரியும். ஸோ உங்களுக்கும் ஹேர் ஃபால் ப்ராப்ளம் இருக்கு, ஹேர் க்ரோத் ஆகணும் டென்சிட்டியா அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து ஆல்ப்ஸ் குட்னஸோட ரோஸ்மரி வாட்டர் ஸ்ப்ரே பண்ணுங்க.
இந்த ப்ராடக்ட்டை வியூ ப்ராடக்ட்டில் டேக் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். பாய்.